பதிகம் 8 திரு அம்மானை திரு அண்ணாமலையில் அருளியது.
மாலம் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதளத்தை போந்தருளி எங்கள் பிறப்பறுத்து தெந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்ன பெருந்துறையான் அங்கணநந்தனாயரை கூறி வீடருளும் அங்கருணை வார்கடலே பாடுதும் காணம்மானாய்.
விசும்பாலார் பாதாளத்தார் புறத்தார் ஆறாலும் காண்டற்கு அரியான் எமக்கெளிய பெராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாரா வழியருளி வந்து என் உளம்புகுந்த ஆரா அமுதாய் அடல் கடல் வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதும் காணம்மானாய்.
ஈரலுமா அயனும் ஏனோரும் மானோரும் அந்தரமேருக்க சிவன் அவனி வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோட்கொண்ட நீற்றனாய் சிந்தனையை வந்துகுக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த அந்தமில்லானந்த பாடுதும் காணம்மானாய்.
வான் வந்த தேவர்களும் மாலையனோடு எந்திரனும் காணின்று வற்றையும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலை அழைத்திட்டு உன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தென் வந்து அமுதேன் தெளிவந்து வந்த வார்கடலே பாடலே பாடுதும் காணம்மானாய்.
கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாரல் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர் தொட்டில் சிற்றம்பலம் மன்னும் கொல்லை விடையானை பாடுதும் காணம்மானாய்.
தோழி கிரி செய்த ஆரொருவன் வீட்டார் மதில் புடை சூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனை எல்லாம் காட்டி சிவம் காட்டி நாள் தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாமேலை வீடைத ஆள்தான் கொண்டாண்டவா பாடுதும் காணம்மானாய்.
ஓயாதே உண்புவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெரும் துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாவியனை நாயானே நன்றும் மையான் உண்ட நாயகனை தாயானே தத்துவனை தானே உலகேழும் மாயானை ஆழ்வானை பாடுதும் காணம்மானாய்.
மண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்தீசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் களி மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதும் காணம்மானாய்.
துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரிநூலோன் கோலமா ஊதியான் கண்டங்கரியான் செம்மேனியான் கொன்னீத்தான் அண்ட முதல் ஆகினான் அந்தமிலா ஆனந்தம் பல்கை பரிசே படரடியார் வீதருளும் அண்டமியக்குருமா பாடுதுங்கானம்மானாய்.
விண்ணாலும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேனோ பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் காணம்மானாய்.
முளை பங்கை தென்ன பெரும் துறையான் தப்பாமேதான் அடைந்தான் நெஞ்சுருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்புவார் சடையப்பன் ஆனந்த வார்கடலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தால் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதும் காணம்மானாய்.
மைப்பொழியும் கண்ணியில் மாலாயனரு எந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளால் இப்பிறவியாட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருட்கண் தோற்றமாய் மெய்யே நிலை வேறாய் எப்பொருட்கும் தானே யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதும் காணம்மானாய்.
கையார் வழி சிலம்ப காதார் குழையாட மையா குழல் புரள தேன் பாய பண்டொலிப்ப செய்யானை வெண்ணீர் அணிந்தானை சேர்ந்தறியா பொய்யானை எங்கும் செறிந்தானை அன்பர் மெய்யானை அல்லாதார் கல்லாத வேதியனை ஐயார் அமர்ந்தானை பாடுதும் காணும் மானாய்.
ஆனையாய் கீரமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவீராய் பிறந்திறந்து ஏஞ்சேனை உனையும் நின்றுருக்கி என் வினையை ஒட்டுகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினிய கோணவன் போல் வந்து என்னை தொழும்பில் கண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதும் காணம்மானாய்.
சந்திரனை தேய்த்தருளி தக்கந்தன் வேள்வியினில் இந்திரனை போல் நெறித்து தீயச்சன் தலையறிந்து அந்தரமே செல்லும் அலகதிரோன் பல்தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஒட்டுகழ்ந்த சிந்தார் பொலிபுடை சூழ் தென்னல் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுது காணம்மானாய்.
ஊனாய் உயிராய் உணர்வாய் என் உள் கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோர் அறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சேரொளி சேர் ஆனா அறிவாய் அளவிரை பல்லுயிர்க்கும் கோனாகி நின்ற வாக்கூறுதும் காணம்மானாய்.
பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் கூடுவேன். கூடி முயங்கி மயங்கி நின்று ஓடுவேன். செவ்வாய்க்கு உருகுவேன் உள் உருகி தேடுவேன். தேடி சிவங்களே சிந்திப்பேன் பாடுவேன் பேத்தும் மலர்வேன் அனல் ஏந்தி ஆடுவான் சேவடியே பாடுதும் காணம்மானாய்.
கிளிவந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாவியனை வெளிவந்த மாலையெனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சேரார் பெருந்துறையில் எளிவந்து இறந்திறங்கி என்னறிய என்னருளால் ஒளிவந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதும் காணம்மானாய்.
முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முன்றுக்கும் பின்னானை பிஞ்ஞகனை பேணு பெரும் துறையுமல்கானை வானவனை மாதியனும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்பார்கள் இன்னமுதை அண்ணானை அம்மானை பாடுதுங்கானம்மானாய்.
பெற்று பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணங்கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்வருப்பான் தொல்புகழே பற்றி பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதும் காணம்மானாய்.